ஹலோ குட்டீஸ், நான் தான் உங்க Rejo அக்கா. வசனத்தை பாக்குறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கு யாருக்கு பதில் தெரியுதுன்னு பாப்போமா? சரி வாங்க, என்ன கேள்வினா, நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு பொருள், அந்த பொருள் இல்லாம எதையும் நம்மளால சமைக்க முடியாது. என்ன பொருள்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? அந்த பொருள் மின்னக்கூடிய தன்மையுடையது. அந்த பொருள் தண்ணியில ஈஸியா கரைஞ்சு போயிரும். அந்த பொருள் இல்லைன்னா நம்மளோட சாப்பாடு எதுவுமே ருசியாவே இருக்காது. கண்டுபிடிச்சிட்டீங்களா குட்டீஸ், என்ன பொருள் அது? அதுதான் உப்பு. கண்டுபிடிச்சிட்டீங்க இல்லையா? சரி, அந்த உப்பை பத்தி நம்ம பைபிள்ல ஒரு வசனம் இருக்கு குட்டீஸ். அது எங்க இருக்குன்னு பாப்போமா? மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள். இந்த வசனத்தை தான் நம்ம இன்னைக்கு மனப்பாடம் பண்ண போறோம். இந்நேரம் உங்களுக்கு மனப்பாடம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன், கரெக்டா? வாங்க என்னோட கூட சேர்ந்து ரெண்டாவது தடவை சொல்லுங்க. நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். என்னோட கூட சேர்ந்து மூன்றாவது தடவை சொல்றீங்களா? நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள். மத்தேயு ஐந்து பதிமூன்று. என்ன குட்டீஸ், வசனம் மனசுல பதிஞ்சதா? வாங்க ஏசப்பா கிட்ட ஜெபம் சொல்லிடலாம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இன்றைய நாளில் உப்பை குறித்து நீர் எங்களுக்கு வசனத்தை கொடுத்தமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆம் ஆண்டவரே, உப்பானது ஒவ்வொரு உணவுப் பொருளிலும் ருசியை ஏற்றுவது போன்று நாங்களும் ஒவ்வொரு மனிதரின் வாழ்க்கையிலும் எங்க கூட இருக்கிறவர்களுடைய வாழ்க்கையிலும் நாங்கள் ருசி ஏற்றுகிறவர்களாக நல்ல விஷயங்களை பேசி நல்ல கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு என்னாலும் சந்தோஷமாக வாழ நீர் உதவி செய்தருள வேண்டுமாய் எங்கள் நாதர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். குட்டீஸ், வசனம் சொல்லி பார்த்துக்கிட்டே இருங்க, ஏசப்பா கிட்ட பேசிக்கிட்டே இருங்க. மீண்டும் ஒரு வசனத்தோடு உங்களை சந்திக்கிறேன்.